அனைவருக்கும் வணக்கம். இனி நாம இந்த பகுதியில் ஒரு அற்புதமான மூலிகையோட வேரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மேலும் இந்த வேரை நாம் பயன்படுத்துறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலவிதமான மாற்றங்களையும் மேலும் சில எளிமையான வசியங்களை எப்படி நாமளே செய்யறது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை நீங்கள் முழுதாக பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்மளுடைய vasiyam சர்வலோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற மூலிகையின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாயுருவி மூலிகை. இந்த நாயுருவி மூலிகைக்கு சர்வ வசியமும் செய்யக்கூடிய சக்தி இருக்குது. மேலும் இந்த மூலிகை வச்சு பலவிதமான வசியங்கள் எல்லாமே செய்யலாம். அது என்னென்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல நாயுருவி மூலிகை பத்தி நம்ம பார்ப்போம். சித்தர்கள் கண்டறிந்த அபூர்வமான மூலிகைகள்ல ஒன்று தான் நாயுருவி. இந்த மூலிகை மருத்துவம் மற்றும் manthrigam ரெண்டிலுமே செயல்படும் ஆற்றல் கொண்டது. மேலும் நாயுருவில செந்நாயுருவி, நாயுருவி அப்படின்னு இரண்டு வகை இருக்குது. நாயுருவியை வைத்து எப்படி முகவசியம் செய்வது அப்படின்றத இப்ப நாம பார்க்கலாம். எங்கும் சுலபமாக கிடைக்கும் இந்த நாயுருவி மூலிகையோட வேரினை வளர்பிறையில பறித்து தினமும் பல் துலக்கிட்டு வந்தா முகவசியம், ஜனவசியம் உண்டாகும். மேலும் இந்த முறையை நீங்க தொடர்ந்து நாற்பது நாட்கள் மட்டும் செய்த பின்பு நிறுத்திடலாம். நாயுருவி வேரினால பல் துலக்கி வரும்போது உடல்ல உஷ்ணம் அதிகரிக்கும். அதனால தினமும் பசும்பால் சாப்பிட்டு வரணும். நாம யோகம் தவம் செய்ய பசி தம்பனம் செய்யும் நாயுருவியை பத்தி இப்ப பார்ப்போம். நாயுருவி விதைய ஒரு கைப்பிடி அளவு பறிச்சு பசும்பால்ல விட்டு அரைச்சி இருநூறு மில்லி பசும்பால்ல கலந்து குடிச்சிட்டு வந்தா பசி எடுக்கவே எடுக்காது. இந்த முறையில தான் நம்மளுடைய சித்தர்கள் முனிவர்கள் பசியை தம்பனம் செய்து சமாதி நிலை யோகம் செய்வாங்க. பின்பு தேவைப்படும் போது பசியை தூண்டும் மூலிகைகளை சூரணங்களை சாப்பிட்ட அப்புறம் பசி எடுக்கும். செந்நாயுருவியோட சர்வவசியம். செந்நாயுருவியை வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று மூலிகை சாப நிவர்த்தி விதிகளின் முறைப்படி காப்பு கட்டிவிட்டு அடுத்து வர வெள்ளிக்கிழமை அன்று உயிர் கொடுத்து ஓம் சவ்வும் ஐயும் அப்படின்னு நூத்தி இருபத்தி எட்டு ஒரு ஜெபித்து வேர் பறித்து அதை தாயத்துல உள்ளடக்கி உங்களுடைய உடல்ல அணிஞ்சிட்டு வந்தா ஆண் vasiyam, pen vasiyam, ஜனவசியம், தனவசியம், சர்வவசியம் இது எல்லாமே ஆகும். இந்த முறையை நீங்களே பண்ணலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவல்ல ஏதாவது டவுட் இருந்தா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளோட சேனல் அதிகமாக இருக்குது. அதனால இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பணவசிய தாந்திரிக புத்தகம் வெறும் நூறு ரூபாய் மட்டுமே. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும்.